அந்த சொல்லுக்கு என்ன பொருள்?
பிளஸ் ஆன்
வைக்கவா?
சரி, சித்தாந்தம்னா என்ன அர்த்தம்? முடிந்த முடிவு. என்ன முடிஞ்ச முடிவு? ஆரம்பிக்கும் போதே முடிஞ்ச முடிவுன்னு சொல்லிட்டோமே. ஆ, ஆரம்பிக்கவே இல்லையே. அப்ப முடிந்த முடிவுன்னா எதை பத்தினா முடிந்த முடிவு? அதாவது கடவுள் யார் அப்படிங்கிறதுல ஒரு முதல்ல கடவுள் உண்டா இல்லையா அதுக்கே ஒரு குழப்பம். அப்புறம் கடவுள் யாருங்கிறதுல ஒரு குழப்பம். அப்புறம் உயிர் எது, கடவுளுக்கும் உயிருக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் உண்டுன்னு யார் சொல்றா? கடவுளுக்கும் உயிருக்கும் வித்தியாசம் உண்டுன்னு யார் சொல்றா? நம்ம சித்தாந்தம் சொல்லுது, சைவ சித்தாந்தம் சொல்லுது.
வேற யாரும் சொல்லுங்க.
நிறைய பேர் எல்லாம் மாற்றங்கள் சொல்றாங்க. அப்புறம் அப்போ கடவுளை பற்றி ஒரு தெளிவாக ஒரு விஷயம் தெரிய வேண்டியிருக்கு, உயிரை பற்றி தெளிவாக தெரிய. கடவுளை வந்து பதின்னு சொல்கிறோம். பதிங்கிறதுக்கு வேற என்ன பொருளும் உண்டு?
தலைவர் தலைவர்.
பதிங்கிறதுக்கு வேற என்ன பொருள்? தலத்தையும் குறிக்கும்.
ஆமா, இருப்பிடம்.
சுவாமியுடைய தலம் இருக்கு இல்லையா, அதையும் பதின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம இப்போ சித்தாந்தத்தில் பதின்னு சொல்லும்போது அதை எப்படி பொருள் எடுக்கணும்? கடவுள், அதுலையா சிவம். சரியா? அப்புறம் பசு. பசுன்னா நமக்கு தெரியும். பசுனா உயிரா? மாடு இல்லையா?
இல்ல, பசுன்னா
பசுனா மாடு தானே. ஆ, மாடா உயிரா? அதை சொல்லுங்க.
உயிர் உயிர் உயிர்.
உயிர். சரி, பசுக்கள். நாமெல்லாம் யாரு? ஏன் நமக்கு பசுக்கள்னு பேரு?
சகல
பாசத்தால கட்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ஆ, அறம்பாவம் என்னும் வரிய வரிய கெட்டியிருக்கு, கெட்டி போடப்பட்டிருக்குன்னே தெரியல நமக்கு. அவ்வளோ சௌரியமா இருக்கோம் நம்ம இல்லையா? ஆமாம். அதனால பசுக்கள் நாம இந்த பதிக்கும் பசுக்கும் சரி, பதி என்ன பொருள், பசு என்ன பொருள்? ரெண்டுமே சித்து பொருள். சித்து பொருள்னா என்ன அர்த்தம்? அறிவுடைய பொருள். பதிக்கு பதி சித்து பொருள் தானே, அதில் ஐயம் கிடையாது. பசு சித்து பொருள் தானா? சித்து பொருள் தானா? இல்லை, ரொம்ப யோசிக்கிங்க எல்லாரும். நம்ம சித்து பொருளாக இருக்கனால தான் கிளாஸில் வந்து உட்காந்துருக்கோம். ஆ, இந்த இந்த டேபிள் வந்து ஜடம், இந்த ஃபோன் வந்து ஜடம், இந்த புக்கு வந்து ஜடம், இந்த கிளாஸ் ரூம் இல்லையா, இந்த டோர், இந்த போர்டு, இது எல்லாமே என்னது தான்? ஜடம். ஆனால் நாம் அப்படி இல்லை இல்லை. ஆ, அந்த அந்த இதில் அந்த தெளிவு வந்துடணும் முதல்ல. நம்ம சித்து பொருள். அப்போ இறைவனும் சித்து, நாமளும் சித்து தான், அப்படி தானே? அப்போ ரெண்டும் ஒன்று தானே? ஆ, அவருக்கு பேரறிவு, நமக்கு சிற்றறிவு. வேற என்ன வித்தியாசம் சொல்லலாம்?
அவருக்குள்ள நம்ம வியாபியம்
அவருக்குள்ள நம்ம அடங்கி இருக்கோம். அவர் சர்வ வியாபகமாக இருப்பார், நம்ம அவருக்குள்ள அடங்கின வியாபியமாக இருப்போம். வேற அவருக்கு எட்டு குணம், நமக்கு மூணு தானா? லிஸ்ட்டு போட்டால் நிறைய வரும் இல்லையா? விரிச்சா நிறைய வரும். சரி, இப்போதைக்கு மூணு குணம்னு வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஏன்னா ஆணவத்துக்கு ஒரு ஏழு இல்லையா, கன்மத்துக்கு மாயைக்கு அப்படின்னு போட்டுகிட்டே போனோம்னா நமக்கு லிஸ்ட்டு கூடிரும்ல. ஆ சரி, வேற. ஆ சுவாமி தானே அறிவது பதி. அவருக்கு எல்லாம் தானாக தெரியும். நம்ம அறிவிச்சா அறிவோம், அறிவிக்காட்டா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அதையும் அறிவிச்சதை அறிவிச்சபடியே அறியாமல் என்ன செய்வோம்? மாற்றி புரிகிறது, மறந்து போகிறது இல்லையா? ஆ
மயக்கத்துல
ஆ மயக்கம். அது வந்து உயிருக்கும் ஒரு மயக்கம் இருக்குது, உடம்புக்கு வேற ஒரு மயக்கம் இருக்குது. என்ன? ஆ அது அப்பப்போ டீ குடிச்சு தான் மயக்கத்துலேருந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு? வெளியே கூட்டிகிட்டு வர வேண்டியிருக்கு. சரி, அப்போ இந்த சைவ சமயத்தை தோற்றுவித்தது யார்? எப்போ தோற்றுவிக்கப்பட்டது தெரியாது. சரி, இதை முடிச்சிருவோம். பதியை பார்த்துட்டோம், பசுவை பார்த்துட்டோம். இந்த பசு பதியை அடையணும். அதுக்கு என்ன தடை இருக்குது? பாசம். பாசம்னா கயறு. இந்த ஒருத்தர் மேலே ஒருத்தர் காட்டுற பிரியமான அந்த பாசம்னு புரிஞ்சிடக்கூடாது. கயறு அது தடை, தழை அப்படி சொல்லலாம். அது அது என்னன்னா மூணு சொல்லுது சித்தாந்தம். ஆணவம், ஆணவம்னா அறியாமை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய அத்தனை கேட்டுக்கும் காரணமே என்னதுதான்? ஆணவம் தான் இல்லையா? அதனால அதுக்கு இருள்ங்கிற பேரும் உண்டு, மலம்ங்கிற பேர். மலம்னா அழுக்கு, உயிரை பற்றி இருக்கிற அழுக்கு. அது உடம்புக்கு அழுக்கு இருந்தால் சோப் போட்டு குளிக்கலாம், தலையில் அழுக்கு இருந்தால் சீயக்காவோ ஷாம்புவோ போட்டு அலசிடலாம். உயிரில் இருக்க அழுக்க ஒன்றும் பண்ண முடியாதா? ஞானம், ஞானத்தை ஞானம் சோப்பு மாதிரி கிடைக்குமா? ஆ ஞானம் எப்படி இருக்கும்? எப்படி கிடைக்கும் ஞானம்?
திருமுறை
முக்கரண வழிபாடு. சரியா? முக்கரண வழிபாடு பண்ணணும். முக்கரணம்னா என்னதுன்னா மனம், மொழி, மெய் இல்லையா? அல்லது மனம், வாக்கு, காயம், எப்படி சொன்னாலும் சொல்றது. மனம்னா சிந்திக்கும் இல்லையா? வாக்கு அல்லது மொழினா சொல்றது, காயம் அல்லது மெய்னா செய்யறது. தியானிக்கணும், சொல்லணும், செய்யணும். சரிதானே? மனசு தரப்படுறதே எதுக்கு தான்? தியானம் பண்ணுதான் மனசு. காலையில் இவங்க சாரதா சிவா வந்து அவங்களோட அனுபவத்தை சொன்னாங்க. அவங்க அம்மா வந்து அந்த கடைசி நேரத்தில் சுவாமி நாமத்தை சொல்லியிருப்பாங்களா, சொல்லியிருக்க மாட்டாங்களா?
சிந்தனையில கேட்டு காதால கேட்டு மனதால சிந்திச்சு.
இல்லைம்மா, இவங்க சொல்வதற்கு முன்பாக தனக்கு கடைசி நேரம் நெருங்கிட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க அம்மா அந்த நாமத்தை சொல்லியிருக்கோம். அப்போ அவங்க அம்மாங்கிறது பொதுவாக எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்கள வச்சுக்கோங்களேன்.
எல்லா ஊரும்
ஆ நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாராலையும் கடைசி நேரத்தில்
ஆனா அது உணர முடியுமான்னு தெரியல.
சொல்ல முடியாது,
அந்த நேரத்துல நமக்கு அந்த சிந்தனை வருமான்னு தெரியாது.
வராது.
சரி அப்படின்னா நம்ம என்ன செய்யறது? கடைசி நேரத்தில் சாமி நாமத்தை இப்படி யாராவது சுதாரிச்சு இந்த மாதிரி ஒரு பிள்ளை பெற்றிருந்தா இது வந்து சொல்லும். அப்படி இல்லைன்னா ஐயோ இங்கே வா இங்கே வா யாருக்கு சொல்ல வைக்கங்க, இப்போ எப்போ நாளும் டிக்கெட் வாங்கிடுவாங்கன்னு சொல்லி இப்படி சிந்திக்கிறவங்களும் இருப்பாங்க. சரியா? சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் வழி அனுப்பி வைக்கலாம் வீட்டில் இருந்துட்டு அப்படி யோசிக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அப்படின்னா அந்த நாமத்தை கடைசி நேரத்தில் சொல்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன செய்யலாம்?
அதை இப்பவே நம்ம சொல்லி எப்போதுமே
அப்போதைக்கு இப்போதே சொல்லிக்கிட்டே
அந்த நாக்கு பழக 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 அது அதே சிவாவே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்.
அதே
அதுக்கு நாமம் சொல்லி பயிற்சி கொடுக்கணும் நாக்குக்கு.
பயிற்சி கொடுக்கணும்.
சரியா? ஒன்று, மனசுக்கும் அதை தியானிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்படிங்கிறது நம்மளால் செல்லுபடியாகுமா? அதை யார் செய்யணும்?
சுவாமி
ஆ சாமன்று உன் நாமம் உரைக்க தருதி கண்டாய். அப்புறம் சுவாமி சொல்றார், சாகர் அன்னைக்கு நான் உன் நாமத்தை சொல்லணும்ப்பா, நாமத்தை சொல்லிட்டு எனக்கு உயிர் போகணும். அந்த வரியை எழுதி வச்சுக்கோங்க. திருநாவுக்கரசு சுவாமியுடைய தேவாரம். சாமன்று, சாமன்றுனா சாகும் நாள். சாமன்று உன் நாமம் உரைக்க தருதி கண்டாய். சரிதானா? சாமன்று உன் நாமம் உரைக்க, உரைக்கன்னா சொல்லன்னு அர்த்தம். உரைக்க தருதி கண்டாய், தரணும் அப்படின்னு அர்த்தம். நீ தந்தாதான் அந்த நாமத்தை சொல்லணுங்கிற ஒரு உணர்வு எனக்கு தந்தாதான் என்னால் சொல்ல முடியும். இல்லைன்னா அந்த அவஸ்தை, மரண அவஸ்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் உயிர் போகும்போது பட்டுட்டு இருக்க அவஸ்தையில் நமக்கு இது ஞாபகத்துக்கு வராது. ஏதுவாகவே உயிர் என்ன தான் செஞ்சுக்கிட்டே இருக்கும், மறந்துக்கிட்டே இருக்கும். சமத்தா என்ன செய்யும், நினைக்க வேண்டியதெல்லாம் மறந்துடும், மறக்க வேண்டியதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கும். அதை வேற அவர் டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கார் சாமி உட்காந்து இல்லையா? நான் அடிக்கடி வகுப்புல சொல்லுவேன்ல, போன பிறவியில் நம்ம எங்கே இருந்தோம் தெரியாதா? தெரியாதா? எந்த ஊர், முன்னோர்கள் யார், பேரண்ட்ஸ் யார், எந்த வழி தோன்றால், ஆணாக இருந்தோமா பெண்ணாக இருந்தோமா, நம்மளுடைய வாழ்க்கை துணை யார், நம்மளோட வாரிசு யார், நம்ம கட்டின வீடு எத்தனை சென்ட்டு, அது எப்படி இருந்துச்சு, எந்த கடையில் ஜுவல்லரி வாங்கினோம், என்ன தெரியாதுன்றீங்க? எந்த வருஷம் இந்த பிறவியில் இருந்த மாதிரி தானே இருந்திருக்கோம், ஏன் தெரியலை? சுவாமி என்ன பண்ணியிருக்காரு? இந்த பாடம் கேட்கீங்கல்ல, இது மறக்குமா மறக்காதா? அது எப்படி அது மட்டும் மறக்கு இது மட்டும் மறக்காது?
இது சிவ புண்ணியத்தோட சேர்ந்துரும், இது ஒரு ஆத்மாவோட சேர்ந்துரும்.
அப்ப அதுவும் ஆத்மா தானே அனுபவிச்சுது.
பிறவிக்கு வரும். அது ஆணவம்.
அழியக்கூடியது இது அழியாது.
ஆ சுவாமி வந்து எதை மறக்க வைக்கணுமோ வைப்பாரு. நீங்க கேட்ட பாடம் உங்க உயிர்ல அப்படியே இப்ப பதிஞ்சிரும். இது இப்ப எல்லாரும் எப்படி இங்க வந்திருக்கீங்கன்னா, இதுக்கு முன்னால பல பிறவியில கேட்டிருக்கீங்க,
மறந்து மறந்து
இதுக்கு அருள்
தொடர்ச்சியா வந்து ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இதுக்கு அருள்
இது அருளல், அது மறைத்தல்.
ஆமா, அது மறைக்காது.
பரவாயில்ல, கரவலி கொடுங்க, சித்தாந்த பரமா சொல்லிட்டாங்க. எதெல்லாம் மறைக்கணுமோ சுவாமி மறக்கலை மறைக்கலை அப்படின்னா, எசவு கேடா போன பிறவில நம்ம யாருன்னு தெரிஞ்சா, வாழ்க்கை துணை யாருன்னு தெரிஞ்சா இப்ப என்ன ஆகும்? யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இக்கட்டெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சுவாமி என்ன பண்ணிட்டாரு, எதை எதை மறக்க வைக்கணுமோ மறக்க வச்சுட்டாரு.
இதை விட சௌரியமா இருந்தா, இதை விட அது சௌரியமா இருந்தா அங்க போய் உட்கார்ந்து.
நான் கொஞ்சம் டீசெண்டா சொன்னேன், அவங்க டீப்பா இறங்கிட்டாங்க.
ஆமா, தென்னை மரம் வீடா இருந்துச்சா தென்னை மரத்துல போய் உட்காந்துக்கிறோம். அதனாலதான் சாமி மறைச்சிட்டாரு.
இந்த மாதிரி சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாதுன்னா சுவாமி என்ன செய்ய தெளிவா மறக்க வச்சுட்டாருல. நிச்சயமா ஒரு பேரண்ட்ஸ் இருந்திருக்கணும், ஆணோ பொண்ணோ ஒரு வாழ்க்கை துணை இருந்திருக்கணும் இல்லையா, உடன்பரப்பு இருந்திருக்கணும், வாரிசு இருந்திருக்கணும். எதுவுமே தெரியலையே. அப்போ இதுல இது என்ன பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது? அது எதுவுமே இப்ப நமக்கு ஞாபகம் இல்லைல்ல. இது என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குது? இந்த பிறவியில எல்லாத்தையும் நம்ம இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோமா, அடுத்த பிறவியில இது மறந்து போயிடும். இப்ப நமக்கு இந்த பிறவியில இருக்க பேரு ஊரு கீரு எல்லாம் என்ன செஞ்சிடும்? என்ன கெத்து, நான் எந்த ஊர் தெரியுமா, என் ஊர் தெரியுமா, அதுக்கு ஒரு கெத்து.
ஆமா,
என்ன பரம்பரை தெரியுமா, அதுக்கு ஒரு கெத்து இல்லையா? நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா, அதுக்கு ஒரு கெத்து. இந்த கெத்து எதுவுமே உடம்பை விட்டு உயிர் போயாச்சுன்னா இந்த அந்த உபச்சாரங்கள்லாம் அந்த உடம்புக்கு கிடைக்குமா? உள்ள இருக்க உயிரை வச்சு தான் உடம்புக்கு இவ்வளவும் கிடைச்சிருக்கு. சரிதானே? பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு ஊரெல்லாம் கூடி ஒக்க அழுதிட்டு சூரையன் காட்டிடை கொண்டு சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்போல். அவ்வளோதான். அது வரைக்கும் ஐயோ பாவம் இவர் நல்ல மனுஷன் வர விட்டா உண்டா, அந்த மாதிரி நாலு விஷயம் பேசுவாங்க. அது அந்த காலம்தான். இப்போ இங்கேயும் ஃபோன் தான் பார்க்காங்க மெஜாரிட்டி.
இப்ப அது ஆள் பேசுறது கூட இல்ல.
துஷ்டி துஷ்டி வீட்டில் கூட இப்போ எல்லாரும் ஃபோன் தான் தடவிட்டு உட்காந்துருக்காங்க. ஆக அது முடிஞ்சு, ஏன்னா அதுலேருந்து பிரிக்கவே முடியல யாரையும். அத்து விதமாயிட்டுது ஃபோன் வந்து என்ன ஆயிட்டு எல்லாரோடைய அத்து விதமாக ஒன்றா வேறா உடனா எப்போதும் சாமிக்கு மிச்சமாக அதுதான் இருக்கு. சரி, ஆக இப்படி இருந்த உடனே அந்தால என்ன பண்ணியிருந்தோம் என்ன பண்ணியிருந்தோம் குளிச்சாச்சு.
மறந்து
அடுத்த நிமிஷம் என்ன வேணும்?
சாப்பாடு.
பசி. அதனால நீரினில் மூழ்கி நி அது வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நினைப்பும். அந்த காலத்துல மரியாதையாக வீட்டில் செம்பில் தண்ணி வைக்கணும், அவங்கள பற்றி நினைக்கணும், வாசலில் என்ன செய்யணும், உள்ளே என்ன செய்யணும், இளநீ வைக்கணும் தினம். அந்த ஆன்மா தாகத்தில் இருக்கும். கரெக்டாக பதினாறு நாள் வரைக்கும் பொறுமை இருந்தது. இப்போ பதினாறு நாள்லாம் இருக்க யாருக்கும்.
மூணாவது நாள் மூணாவது நாளே முதல் நாளே முடிச்சிடுறாங்க.
அப்போ அது வரைக்கும் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கும். அது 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 வந்து உடம்பை விட்டு உயிர் போன அடுத்த நொடி என்ன நடக்கும் சொல்லுங்க?
அதுவே பார்க்கும் அந்த நீர்
இல்லை, உடம்பை விட்டு உயிர் வெளியே வந்துருச்சு இல்லையா, அந் அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்?
திரும்ப அந்த உடம்புக்குள்ள புகுன்னு நினைக்கிறோம்.
இல்ல இல்ல, யமன் யமலோகத்துக்கு போயிட்டு உடனே திரும்ப
யம கரவலி கரவலி சட்டார்னு யம தூதர்கள் எங்க கொண்டு விட்டுருவாங்க?
எவ்வளோ
ஜெட்டெல்லாம் அப்படி போக முடியாது, அதை விட ஃபாஸ்ட்டாக கொண்டு விட்டுருவாங்க. கொண்டு விட்ட உடனே முதல்ல யமன் வந்து கருணையோட பார்ப்பான் கண்ணு, அட பாவமே உடம்பை விட்டு உயிர் வந்துட்டா உனக்கு அப்படின்னு பாவமாக பார்த்துட்டு அப்புறம் இவன் என்ன செஞ்சாங்க லிஸ்ட்டை யார் கொடுப்பா? சித்திரகுப்தன் கொடுக்கன்னு. அதுக்கப்புறம் யமனோட கண்ணு எப்படி ஆயிரும்? ஜிவு ஜிவுன்னு செவந்துரும். இவனையெல்லாம் சரி போ, இப்போ கொண்டு விடு, இந்த இது முடியட்டும், அந்த ஆமாம் அந்த பிண்டம் போட்ட உடனே இருக்கவனை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த பதினாறு நாள் அந்த ஆன்மாவை என்ன செய்யணும் வீட்டில்?
ரெஸ்ட்
இப்போ எல்லாரும் வேலைக்கு போகிறேன் வெளியூரில் இருக்கேன்னு என்ன செஞ்சுருந்தாங்க?
மூணாவது நாள்
பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆன்மா அந்த வாழ்ந்த வீட்டில் என்ன செய்ய மாட்டேங்காங்க?
நினைக்க கூட
இருக்க விட மாட்டேங்காங்க. உண்மையிலே தப்பு. எப்படி நான் சொல்கிறேன்ல, எதுக்காகவும் வகுப்பை விடாதீங்கன்னு சொல்கிறேன்ல, அதை மாதிரி தான் அந்த மாதிரி அவசர அவசரமாக அவங்கள என்ன செய்யக்கூடாது, அது அங்கனே இருந்து பார்க்குமா. அந்த உணர்வும் நம்மகிட்ட இருக்கணும். நம்ம ஃபோன் பார்க்கமா, ஃபோன் பேசமா, தூங்கிட்டு இருக்கோமா, டிவி பார்க்கமா, எல்லாத்தையும் அந்த ஆன்மா பார்த்து இவ்வளோதானா நான் உன்னை இந்த பாடுபட்டு பெற்றதுக்கும் வளர்த்ததுக்கும் என்னை மறந்துட்டேல்ல, இதுக்கு தான் அந்த பாடுபட்டேனா அப்படின்னு நினச்சி பரிதவிக்குமா.
யாரெல்லாம் நினைக்காங்கன்னு பார்ப்போம்.
என்னம்மா
யாரெல்லாம் நம்மள நினைக்கிறாங்க, ரொம்ப அழுகுறாங்கன்னு பார்ப்போம்.
பார்த்துட்டே இருக்கும். அதெல்லாம் தெரியணும்னா அதை யாரும் இப்போ இடையில படிக்கக்கூடாது. இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் அந்த பத்து நாளும் வீட்டில் கருட புராணம் வாசிப்பாங்க. அதில் தான் உடம்பை விட்டு உயிர் போனால் என்னெல்லாம் ஆகுது, அது எந்த எந்த இடத்தெல்லாம் அது கிராஸ் பண்ணணும், அது கிராஸ் பண்ணதுக்கு எவ்வளோ கஷ்டம், அதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறதெல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கும்.
பண்ணணும்.
அதை நடப்பு நாளையில் படிக்கக்கூடாது, சரியா? ரொம்ப சில பேர் ஆர்வ கோளாறுல படிச்சிருவாங்க. படித்தா உடனே குளிக்கணும்.
அது நல்லது.
அதனால் அதுக்காக குளிக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் அவசரமாக எடுத்து படிக்காதீங்க, சரியா? ஆனால் த தெரிஞ்சுக்கிடணும். அதில் தான் போட்டிருக்கும் இந்த ஆன்மா என்னென்ன பாடு உடம்பை விட்டு வந்து இவ்வளோ நாள் ராஜ வாழ்க்கை உடம்புக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எந்த கவலையும் கிடையாதுல்ல, யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டாம்ல, நல்ல ஜம்முன்னு வாழ். அப்போ எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? தர்ப்பணம் பண்ணதுக்கு ஆள் வேணும், திதி கொடுக்க ஆள் வேணும், அது மனசு வேணும் இல்லையா? எல்லாம் இருக்குல்ல. சரி சரி. ஆக அப்போ சைவ சமய
ஆன்மா முக்தி அடைஞ்சிட்டுன்னா அதுக்கு பிறகு திதி கொடுக்குற தேவையில்லை, அது எப்படி தெரியும்?
அது நமக்கு தெரியாது, நம்ம கொடுத்துட்டே இல்லை நம்ம கொடுத்துட்டே இருக்க வேண்டியது.
அதான் அவங்க திதி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இருக்கணும்.
அதுதான் மாறுதுல்ல அவங்களுக்கு. அடுத்தடுத்த ஆட்கள் வரும்போது இவங்க யார்? அப்பா, அப்பாவோட அப்பா, மூணு தானே, மூணு தலைமுறைக்கு தானே நம்ம கொடுப்போம். அப்பா முந்தினவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு அர்த்தம் தானே. அப்படிதான் எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா அந்த சூட்சும முறை சுவாமிக்கு தான் தெரியும். நம்ம அவர்கிட்ட கேட்டால் அவர் நமக்கு மெசேஜாக போடுவார்.
இல்ல இல்ல இப்போ இல்ல இல்ல இப்போ வந்து சூசைட் பண்ணவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எத்தனையோ வருஷங்கள் வந்து இது கிடையாது.
அவங்களுக்கு அறுபதாயிரம் வருஷத்துக்கு உடம்பு கிடைக்காது.
ஆஹ் அறுபதாயிரம் வருஷத்துக்கு கிடைக்காதுங்க.
நான் கொடுத்த உடம்ப நீ நான்